அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு பகைவனின் ஆட்சி வீட்டில் புதன், உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். நடக்காத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் புதன் பெயர்ச்சி காரணமாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக அவரது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் வலுவாக நுழைகிறார். வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். மற்ற கிரகங்களை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கிறாருங்க. எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கிறவர் வித்யாகரகரான புதன். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய 4இல் நுழைவது நிச்சயமாக கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே வேளையில் அவரது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீட்டில் நுழைகிறார். ஆனால் சந்திரன் தனது பார்வையில் வித்யாகாரகரான புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் புதனின் பார்வையில் சற்று பதட்டமான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட சந்திரன் அவரை மிகவும் இனிமையான முறையில் கவனிப்பார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் உண்டு. அது மட்டுமல்லாது உங்களை அழிக்க துடிக்கும் நர்ம நபர் இவர்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் சில வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வகையில் உங்களை தேடி வரப்போகிறது. அதிலும் குறிப்பாக உங்களை வளர்ச்சியை, உங்களுடைய திறமையை சரியாக பயன்படுத்தாமல் உங்களை அழிக்க வேண்டும் என துடிக்கக்கூடியவர்கள் இரண்டாவது நபர்களாக தான் பார்க்கப்படுகிறார்கள். ஆனால் முதலில் உங்களை அழிக்க துடிக்கும் நபராக இருப்பது உங்களுடைய மனதில் தோன்றும் தீய எண்ணங்களும் கற்பனையான பயமும் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் குழப்பமும் எந்த ஒரு பணியை மேற்கொள்ள முயற்சி செய்தாலும் அதை முயற்சி செய்யாமல் அப்படியே தோல்வியடைய செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் உங்களை தோற்கடிக்கக்கூடிய மிக முக்கியமான மர்ம நபராக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் உங்களுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய எதிர்மறையான தீய எண்ணங்களும் சிந்தனைகளுமாக தான் முதலில் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக தான் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளும் நட்புகளுமாக பார்க்கப்படுகிறார்கள். தொழில், வியாபாரம், உத்தியோகம் என பல்வேறு வகையில உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் சிந்தனைகளை அழிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களை உண்மையிலும் பகைவராக எதிர்கொண்டு சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை வித்யாகரகரான புதன் இந்த வேளையில் சுபத்துவ பாதையில் பயணிக்கக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அங்கு மிகவும் வலுவாக ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைப்பதால் உங்களை அழிக்க துடிக்கக்கூடிய நபர் எவராக இருந்தாலும் அவர்களே பல்வேறு வகையான சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வகையில் சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்வார்கள். எனவே நீங்கள் உண்டு உங்களுடைய பணி உண்டு என்று இருந்தாலே உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான பிரச்சனை, சிரமம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகள் உறுதியாகவே நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வேலையாக இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் சுபத்துவ பாதையில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிமிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் தனது சப்தம பார்வையை சூரியனுடன் இணைந்து தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் பதிக்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் நிறைந்த வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. உங்களது முயற்சிக்கு தடையாக இருந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியனுடன் இணைந்திருப்பதால் ஆரோக்கிய சார்ந்த தொல்லைகளை சந்தித்து வரக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அவை கட்டுக்குள் வருவதோடு மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக தாய்வழி உறவு முறைகள் வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிவதோடு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். ஏனென்றால் அவர் இயற்கை சுபகிரகமாக இருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை கொடுப்பதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல பணிகளில் எளிதில் வெற்றி வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள், சிரமங்கள் உள்ளிட்டவை தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வழியும் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய எண்ணம் உயர்ந்தவையாக இருப்பதோடு நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும் என்று நினைத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கிறது. தாய்வழி உறவு மேலும் வலுப்பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. கல்வி சம்பந்தப்பட்ட முயற்சியில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கைகூடுவதால் மிகவும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. அரசு சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களை அளிக்கக்கூடிய அளவிற்கு அதீத கோபமும் வெளிப்படுத்தக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் அவர்களை கண்டுகொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அவர்களை விட்டு விலகுவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே பல்வேறு வகையான சங்கடங்களை கடந்து இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமையக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில அலைச்சல், சிரமம் என்று சில விஷயங்களில் சற்று கூடுதலாக கடினமாக உழைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் கூட முயற்சி வெற்றி பெறக்கூடிய வகையிலும் பணவரவு திருப்திகரமாக அமையக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தில் பல சிக்கல்கள் விலகும். தாய்வழி உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பொறுமையும் நிதானத்துடனும் செயல்படுவதால் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய குறுக்கீடுகள் அனைத்தும் முற்றிலுமாக விலகுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் உயர் பதவிகளும் பொறுப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே உங்களுக்கு சாதகமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. எந்த ஒரு பணியாக இருந்தாலும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நினைத்தபடியே அதை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருப்பதால் அவர் பகைவனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களுடைய உண்மையான தன்மையை அறிந்து கொண்டு அவர்களிடமும் ஒரு இணக்கமான சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாகவே கிடைக்க இருக்கிறது. இரட்டைத்தன்மையை வெளிப்படுத்தினாலும் கூட சரியான அணுகுமுறையையும் மதிநுட்பத்தையும் இயற்கையாகவே பயன்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.